வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஆணையின்படி இன்று ஜூலை 7 தேதி சங்கராபுரம் வட்டம் ஆலத்தூர் பகுதியில் உள்ள புனித அன்னாள் மனநல காப்பகம் நேரில் ஆய்வு செய்த நிலையில் மனநலம் பாதித்தோர்க்கு வழங்கப்படும் பயிற்சிகள், உணவின் தரம், சுற்றுப்புற தூய்மை, மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுவது மற்றும் பாதுகாப்பு குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் மனநலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் 34 ஆண்கள், 16 பெண்கள் தனித்தனியாக பராமரிக்கப்படுவது, உடை மற்றும் சுகாதாரம் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு. க. சுப்பிரமணி தலைமையில் முடநீக்கியல் வல்லுநர் திரு. பிரபாகரன் ஆகியோர் உடன் இருந்தனர். அரசியல் சிந்தனை செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.